எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தயிரில் பொரிச்சு கொட்டை. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இது வந்து பழைய சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் ருசியாக அதிகமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: 1/4 லிட்டர் தயிர், 6 வத்த மிளகா, 1 டீஸ்பூன் ஃபுல்லாக கொத்தமல்லி வர, ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு 50 கிராம் எண்ணெய். இதுதான் இதற்கு தேவையான பொருட்கள். உப்பு தேவையான அளவு. இதுதான் இதற்கு தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்யணும்னா, ஒரு தாளிப்பு கரண்டியில் வந்து எண்ணெய், வத்த மிளகா, கொத்தமல்லி வர, கடுகு எல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்கணும். தாளித்து எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டு தயிரில் வந்து உப்பு போட்டு இந்த வத்த மிளகா, இந்த கொத்தமல்லி வர, கடுகு எல்லாத்தையும் கையால் கசக்கி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பழைய இதில் வந்து உப்பு எண்ணெய் போட்டு இந்த தயிரில் பொரிச்சு கொட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக ருசியாகவும் அருமையாகவும் இருக்கும். நன்றிப்பா. சாப்பிட்டுட்டு கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தயிரில் பொரிச்சு கொட்டை. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இது வந்து பழைய சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் ருசியாக அதிகமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்.